அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உவமை, உவமை உருவகம். ஓகே, உருவகம், இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கணும். உவமை உருவகம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிக்கணும். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். எதர் உருவகம் உவமை அல்லது உருவகம், இதெல்லாம் ரெண்டுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். ஸோ அதனால இந்த வீடியோ வந்து பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உவமை அப்படின்னா என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் உவமைனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பொருளை ஒப்பிடும் போது அதை விட சிறப்பான ஒரு பொருளோடு ஒப்பிடுவது. ஸோ ஒரு பொருளை வந்து நீங்க ஒப்பிடுறீங்க, அந்த பொருளை ஒப்பிடும்போது அதை விட சிறப்பான பொருளை ஒப்பிடும்போது எதை சிறப்பா நீங்க ஒப்பிட்டீங்க அது வந்து முதல்ல வர்றதுதான் உவமை. ஓகே, ஸோ ஒரு பொருளை ஒப்பிடுறீங்க, அந்த ஒப்பிட்ட பொருளை வந்து அதோட அந்த பொருளோட என்னது அந்த அதை விட சிறப்பான பொருளோட ஒப்பிட்டு விடுறீங்க. அந்த சிறப்பான பொருளோட ஒப்பிட்டீங்களா அந்த பொருள் சிறப்பான பொருள் முதல்ல வரும். ஸோ அதுதான் உவமை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் தேன் மொழி அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, தேன் மொழி. ஸோ ஒரு மொழியை தேனோட கம்பேர் பண்றீங்க. ஒரு மொழியை தேனோட, மொழியோட சிறப்பான தேனோட கம்பேர் பண்றீங்க. அப்ப தேன் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கா. அதே மாதிரி விழி, அந்த விழியை வந்து மலர், மலர் மாதிரி அப்படின்னு சொல்றீங்க, மலரோட கம்பேர் பண்றீங்க. அப்ப மலர் தான் விழியோட சிறப்பானது. இப்ப சிறப்பான தொடர் வந்து சிறப்பான சொல் வந்து மலர் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இப்ப ஒரு பொருளோட கம்பேர் பண்ணும்போது அதோட எந்த பொ- சொல் வந்து சிறப்பா வந்திருக்கும் அதை வந்து ஃபர்ஸ்ட் போடுறதுதான், ஃபர்ஸ்ட் எழுதுறது தான் இந்த உவமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஒரு பொருளை ஒப்பிடும்போது அதை விட சிறப்பான ஒரு பொருளோட ஒப்பிடுவது, அந்த ஒப்பிடக்கூடிய பொருள் முதன்மையாக அமையும். எதை கொண்டு ஒப்பிடுறீங்களோ அந்த ஒப்பிடும் பொருள் வந்து முதன்மை அமையிறது தான் என்னது உவமை. தேன்மொழி, மலர்விழி, மலர்பாதம். பாதத்தை நீங்க எதை எதை வச்சு கம்பேர் பண்றீங்க? மலரோட கம்பேர் பண்றீங்க. மலரோட கம்பேர் பண்ண அப்ப மலர் ஃபர்ஸ்ட் வருது. அதே மாதிரி பல்ல எதோட கம்பேர் பண்றீங்க? முத்தோட கம்பேர் பண்றீங்க. முத்து தான் ஃபர்ஸ்ட் வருது. ஓகே, முகத்தை எதோ கம்பேர் எதோட கம்பேர் பண்றீங்க? மதி, மதியோட கம்பேர் பண்றீங்க. அப்ப மதி தான் ஃபர்ஸ்ட் வருது. அப்ப எந்த பொருளை வந்து ரொம்ப உயர்வா கம்பேர் பண்றீங்களோ, அந்த பொருளை ஒப்பிடுறீங்களோ, அந்த ஒப்பிடும் உயர்வான பொருள் வந்து ஃபர்ஸ்ட் வர்றதா உவமை. ஸோ இந்த பாயிண்ட் வந்து நான் வச்சேன். ஓகே, அடுத்து உவமையின் வகைகள். ஸோ ரெண்டு நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உவமை தொடர், உவமை தொகைன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் உவமையின் வகைன்னு சொல்லுவோம். உவமை தொடர், உவமை தொகை. ஸோ இது ரெண்டுமே முக்கியம். உவமையும் முக்கியம், உவமை தொடரும் முக்கியம், உவமை தொகையும் முக்கியம். ஓகே, உவமை தொடர் அப்படின்னு என்னன்னா, உவமை தொடர்ல வெளி அதாவது அந்த உவமேயம், உவமேயம் சொல்லக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா வரும். ஓகே, வெளிப்படையா வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்றாங்க. தேன் போன்ற மொழி. ஓகே, இந்த தேன் போன்ற மொழி வந்து பாத்தீங்கன்னா தேன் மொழின்னு சொல்றோம்ல, தேன்மொழி. இந்த போன்றன்ற ஒரு வார்த்தை, அந்த போன்றன்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல வெளிப்படையா வரும். அதாவது உவம உருபுன்றது வெளிப்படையா வருவது உவமை தொடர், உவம உருபுன்றது மறைந்து வருவது உவமை தொகை. அவ்வளவுதான். ஓகே, உவமை உருபு, உவம உருபு வெளிப்படையா வருவது உவமை தொடர், உவம உருபு மறைந்து வந்து வந்தது வந்து வருவது வந்து உவமை தொகை. அவ்வளவுதான்.
அப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உவமை தொடருக்கு என்னது? தேன் போன்ற மொழி. இந்த போன்றன்ற எழுத்து வந்து என்னது? வெளிப்படையா வரும். அதே மாதிரி ஒன் ஒரு பெண் மயில் போல ஆடினாள், மயில் போல ஆடினாள், போலன்ற எழுத்து சொல்லு வந்து வெளிப்படையா வந்தா அது வந்து உவமை தொடர். அதே மாதிரி இந்த போலன்ற எழுத்து வந்து இது போ மறைஞ்சு வந்தா, ஓகே, தேன் போன்ற மொழி, இந்த இடத்துல தேன் மொழின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தேன் போன்ற மொழி தான் நம்ம சொல்லுவோம். அந்த போன்றன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இதனால அது வந்து உவமை தொடர். ஓகே, தேன்மொழி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உவமை தொகை அப்படின்னா ஓம உருவம் மட்டும் மறைந்து வரும். ஸோ மலர் பாதம், மலர் பாதம், மலர் போன்ற பாதம். ஸோ போன்றன்ற எழுத்து வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதனால அது உவமை தொகை. தேன் மொழியில போன்றன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது வந்து உவமை தொகை. ஸோ தேன் போன்ற மொழி, ஸோ போன்ற வந்து வெளிப்படையா வந்தா இது வந்து உவமை தொடர். ஓகே, அந்த போன்ற போன்றன்ற ஓம உருவு வெளிப்படையா வந்த உவமை தொடர், மறைஞ்சு வந்து உவமை தொகை. அவ்வளவுதான். ஓகே, அப்போ உவமை உவமை பார்த்துக்கோங்க, உவமை தொடர் பார்த்துக்கோங்க, உவமை தொகை பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து உருவகம். உருவகம் அப்படின்னா என்ன? உவமையையும் உவமிக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம். ஓகே, உவமை நீங்க ஏற்கனவே பார்த்து உவமையையும் உவமிக்கப்படும் பொருள். தேன்மொழி அப்படின்னா தேன்மொழி அப்படின்னா இதுதான் உவமை. அதாவது இந்த தேன் தான் உவமை. மொழியை வந்து தேனோட ஒப்பிடுறீங்க. அப்ப தேன்ன்றது உவமை, மொழின்றது உவமிக்கப்படும் பொருள். ஓகே, ரெண்டையும் வேறுபடுத்தாமல் ஒண்ணு அப்படின்னு சொல்றதுதான் அந்த உருவகம் சொல்லி சொல்றாங்க. உருவகத் தொடரில் உவமேயம் முன்னும் உவமை பின்னும் வரும். எதை நீங்க கம்பேர் பண்றீங்களோ இந்த தேன்ன்றது பின் வரும், இந்த மொழின்றது முன் வரும். அவ்வளவுதான். இந்த உருவ உவமைக்கு ஆப்போசிட் உருவகம், உவமைக்கு ஆப்போசிட் உருவகம். ஓ உவமையில தேன் தேன் எதை கம்பேர் பண்றீங்க, இந்த கம்பேர் பண்ற பொருள் ஐயா கம்பேர் பண்றீங்கன்னா கூட கம்பேர் பண்றீங்கன்னா கூட கம்பேர் பண்ற பொருள் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா அந்த உருவத்துல அந்த பொருள் செகண்ட் வரும். அவ்வளவுதான். உவமையும் முன்னும் உவமை பின்னும். கம்பேர் பண்ற பொருள் வந்து பின்னு வரும், இந்த உவமைன்ற பொருள் வந்து முன்னு வரும். அவ்வளவுதான். மலர் போன்ற பாதம் சொல்றோம், இது உவமை தொடர். ஓகே, ஏன்னா போன்றன்ற எழுத்து வந்து வெளிப்படையா வந்திருக்கு. மலர் பாதம் போன்றன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு. இது வந்து உவமை தொகை. அதே மாதிரி பாத மலர். ஓகே, அதே அப்படியே ஆப்போசிட்டா சொல்றோம். மலர் பாதத்தை அப்படியே ஆப்போசிட்டா பாதன்றது ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஓகே, ஓமை ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, ஓம ஓமை செகண்ட் வந்திருக்கு. ஸோ அதனால பாத மலர். மொழித்தேன், தேன் மொழி சொல்லாம மொழித்தேன் சொல்றோம். இதுதான் உருவகம். ஓகே, எதை கம்பேர் அங்க வந்து எதை உயர்வா கம்பேர் பண்ணீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வரும். இங்க வந்து உவமையில ஃபர்ஸ்ட் வரும், உருவகத்துல செகண்ட் வரும். அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு எக்ஸாக்ட் இது டிஃபரன்ஸ். உங்க இதுதான் உங்களுக்கு வேறுபாடு, முக்கியமான வேறுபாடு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உவமை தேன் தமிழ் அப்படின்னு சொல்றோம். உவமை ஓகே தேன் தமிழ் அப்படின்னு சொல்றோம். உருவகத்துல தமிழ் தேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, தமிழை தேனோட கம்பேர் பண்றீங்க. அந்த தேனோட கம்பேர் பண்றப்ப ஃபர்ஸ்ட் வந்து வருது உவமை, அது வந்து உவமை. அதே தேன் வந்து பின்னாடி வந்தா உருவகம். அவ்வளவுதான். மலர் விழி, விழியை மலர் மாதிரி கம்பேர் பண்றீங்க. ஸோ மலரோட அப்ப மலர் தான் இங்க வந்து உயர்வா கம்பேர் பண்றீங்க, மலர் ஃபர்ஸ்ட் வரும். இதே இடத்துல இந்த மலர் செகண்ட் வரும். விழி மலர் உருவகத்து உவமை, இதுதான் வித்தியாசம். ஸோ இதுல இருந்து இது வந்து குழப்புற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை படிச்சா கண்டிப்பா ஒரு மார்க் வந்து கன்ஃபார்ம் ஆயிடும். Thank you friends. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு சிவில் ஸ்டூட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.